வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடி தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கூத்தாடி சத்யராஜ் வந்து மும்பைக்கு போனாப்லையா. மும்பைக்கு போன இடத்துல அவர் பீஃபு தரலையாம். பீஃப் பிரியாணி கேட்டிருப்பார் போல, தரலையாம். வெஜிடேரியன் ஹோட்டலில் போய் பீஃபை கேட்டால் யார் தருவா? மீல் மேக்கர் வேணால் தருவாங்க. அதை நீ பீஃபாக நினச்சி வேணால் சாப்பிட்டுக்கலாம், தப்பே இல்லை, சரிங்களா? அதாவது அவர் கீழே ஒரு ஒரு மெசேஜ் கொடுக்க, பீஃப் வந்து சாப்பிட்றது சாப்பிடாதது என்னோட இஷ்டம், அதில் எப்படி நீ வந்து உள்ளே வரலாம் அப்படின்றீங்களா? சரி, ரைட், ஓகே. கூத்தாடி சத்யராஜே, ஹிந்தி படிக்கிறது படிக்காதது அந்த பிள்ளையோட இஷ்டம், சரிங்களா? அதில் வந்து ஹிந்தியை திணிக்காத வைக்காதன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸும் கிடையாது. கோயிலில் போய் சாமி கும்பிட்றது கும்பிடாது எங்களோட இஷ்டம். உங்களுக்கு பெரியாரிஸ்ட்டு பிடிச்சிருந்தா தாராளமாக பெரியாரை வச்சு கும்பிடுங்க, கோயில் கட்டி கூட தாராளமாக பண்ணுங்க. இல்லை பெரியாரை மாதிரியே அவரோட மகளை கல்யாணம் பண்ண, மணியம்மையை கல்யாணம் பண்ண மாதிரி நீங்கள் உங்கள் மகளை கூட கல்யாணம் பண்ணுங்க, தப்பே இல்லை. யாரும் ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. அந்த ஆசை இருந்தாலும் சொல்லுங்க, பண்ணி வைக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. உங்கள் பொண்ணுக்கு உங்கள் மேலே ஏதாவது ஆசை இருக்கா, லவ் எது இருக்கா, ஐ மீன் சாரி, திருமணம் கடந்த உறவு இது இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், பண்ணி வைக்கலாம், தப்பே இல்லை, சரிங்களா? இதில் வந்து என்னென்னா, நீங்கள் எப்படி வந்து பீஃப் வந்து சாப்பிட்றது சாப்பிடாது என்னோட இஷ்டம் சொல்கிறீங்களே, ஹிந்தி படிக்கிறது படிக்காத அந்த பிள்ளையோட இஷ்டம், அதுக்குள்ளே நீங்கள் தலையிடாதீங்க. இந்த அதி மேதாவிகள் மாதிரி விஜய் சேதுபதி, சத்யராஜெலாம் வந்துட்டு பொது வெளியில் உக்காந்துக்கிட்டு பேசுறது சுத்தரவாக பிடிக்கலை, சரிங்களா? ஜென்ரல் பப்ளிக்கா யாருக்குமே அதை பிடிக்கவே இல்லை. நீங்கள் பெரிய அதிமேதாவி மாதிரியும் நம்ம படித்த பட்டதாரிகள் மாதிரிலாம் பேசக்கூடாது. விஜய் சேதுபதி டென்த்தா நைன்த்தா அவ்வளோதான் படிச்சிருப்பாப்புல. சத்யராஜ் ஸ்கூல் பக்கம் போயிருப்பாரான்றதே டவுட்டாக தான் இருக்குது. அப்படி இருந்தால் இன்னொரு வீடியோவில் யாராவது சொல்லுங்கள், இல்லை சத்யராஜ் வந்து இந்த காலேஜில் போய் இந்த டிகிரி முடிச்சிருக்காரு, காசு வாங்காம இந்த காசு கொடுக்காம வந்து இந்த டிகிரி முடிச்சிருக்காருன்னா தயவு செஞ்சு சர்டிஃபிகேட்டை ஷோ பண்ணுங்கள். வெளி பொது வெளியில நீங்கள் ஷோ பண்ணுங்கள், சரிங்களா? விஜய் சேதுபதிக்கு அதே தான் சொல்கிறேன், பொது வெளியில் ஷோ பண்ணுங்கள். ஏதோ கல்விக்கெல்லாம் நீங்கள் எதுக்குங்க பேசுறீங்க? கல்வித்துறை அமைச்சர் இருக்காங்க, மத்தியில் இருக்காங்க, மாநிலத்தில் இருக்காங்க, அவங்க பேசிக்கிட்டுங்க. நீங்கள் யாருங்க பேசுறதுக்கு? இதை நீங்கள் பேசுறீங்க, வாலண்டரியாக வந்து பேசுறீங்க. இந்த மாதிரி ஹிந்தியை திணிக்கக்கூடாது, பிள்ளைகளுக்கு வந்து இது தரக்கூடாது, அது தரக்கூடாது. பிள்ளைகளுக்கு எல்லாமே தர்றாங்க. ஹிந்தியிலேருந்து எல்லா லாங்குவேஜ், மூணு மொழி இல்லைங்க, அஞ்சு மொழி. என்னை கேட்டால் அஞ்சு மொழியில் எல்லா மொழியும் படிக்கலாம், தப்பே கிடையாது. படிக்க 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 தான் அந்த பிள்ளைகளுக்கு அறிவு நல்லா வளரும், சரிங்களா? சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு ஏதோ ஒரு நாட்டில் ஒரு சின்ன பிள்ளை பிறந்த ஒரு ரெண்டு வருஷத்துலேயே வந்து எல்லா தேசிய கொடியோட பேரை கரெக்டாக சொல்லிச்சுன்னு சொல்லி கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு கொடுக்குறாங்க, சரிங்களா? உலகத்தில் எல்லா நாட்டில் இருக்க அந்தந்த பிள்ளைய பண்ணும்போது த தமிழ்நாட்டில் பெண்ணு அந்த பிள்ளைய பண்ணுச்சுன்னா உங்களுக்கு என்னங்க கஷ்டம்? உங்களுக்கு எங்கெங்க வலிக்குது? வலிக்குதா, எரியுதா, இல்லை உங்களையும் நசுக்கிறாங்களா யார்? நசுக்கி பிதுக்குறாங்களா யார் உங்களைய? ம் எனக்கு அது தெரியலை. ஏன்னா அந்த பிள்ளைய படித்து அந்த பிள்ளைய பட்டம் வாங்க போகிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்னு எனக்கும் தெரியல. எப்போ கேட்டாலும் வந்து திணிக்கிறாங்களாம். எதை பிடிச்சி திணிச்சாங்க உங்களுக்கு இப்போ?
படிப்பு வரலன்னு சொன்னா தான் இங்கே கூத்தாடிக்கிட்டு இருக்கீங்க. படிப்பு வந்திருந்தா தான் நீங்கள் எங்கேயோ போயிருப்பீங்களே. படிப்பு வரல நீங்கள் வந்து கூத்தாடுறீங்க. ஏன்னா கூத்தாடிகள்னு உங்களை ரெண்டு பேரும் நல்லா சொல்லலாம். சத்யராஜ் சொல்லலாம், இவரே சொல்லலாம், யார் விஜய் சேதுபதி தாராளமாக சொல்லலாம். இந்த செல் தட்டி சிவகுமார் இருக்கா பார்த்தீங்க, செல் தட்டி சால்வ தட்டி சிவகுமார், ம் இவங்களுக்குலாம் வந்து எனக்கு நடிக்கிற நடிகர் நடிகர்கள் மேலே எனக்கு சுத்தர மரியாதையே கிடையாதுங்க. அதில் எக்ஸ் எக்ஸ் எக்ஸப்ட் வந்து நாலஞ்சு பேர் சொல்லலாம், நாலஞ்சு பேர் நிறைய பேரை சொல்லலாம். அவங்கெல்லாம் வந்து நடிப்புக்காகவே உயிரே கொடுத்தவங்க, சரிங்களா? யாருன்னு கேட்டால் கலைவாணர் இவர் விவேக் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ரொம்ப நல்ல மனுஷன். அவர் கேப்டன் விஜயகாந்த், அவரை பற்றி தெரிய சொல்லவே வேணாம். அவர்லாம் வந்து லெஜெண்ட்ரி. அவங்கெல்லாம் வந்து நடிப்புக்காகவும் சரி வாழ்க்கையிலையும் சரி எப்படி வாழணுன்றது அவங்கெல்லாம் ஒரு முன் உதாரணம். நம்பியார் அவர்கள், அவர்லாம் வந்து குருசாமி, ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வர குருசாமி, அவரை பற்றிலாம் தப்பாலாம் யாரும் சொல்லவும் முடியாது, சரிங்களா? அவரெல்லாம் குருமா குருசாமி, அவரை பற்றி நான் எதுவும் தப்பாகவும் சொல்ல. நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் இருக்கட்டும், எம்ஜிஆர் இருக்கட்டும், இல்லை முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து நடிப்பில் வந்து லெஜெண்ட்ரியாக இருந்தவங்க. இவங்களை பற்றி நான் எதுவுமே தப்பாகவே சொல்லவே இல்லை. ஆனால் இங்கே ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, இப்போ சத்யராஜ்னு சொல்லிட்டு எனக்கு பீஃப் கிடைக்கல, திங்கிறது திங்காதது என்னோட இஷ்டம், அதே மாதிரி தான் படிக்கிறது படிக்காதது அவங்களோட இஷ்டம். தயவு செஞ்சு இந்த படிப்பு விஷயத்தில் கூத்தாடிகள் யாரும் உள்ள வரவே வேணாம்னு கேட்டுக்கொள்கிறேன் நான் இந்த விஷயத்தில் வந்து. அதே மாதிரி அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஹிந்தி படிக்கணும் படிக்காத அந்த பிள்ளைகளோட இஷ்டம், தயவு செஞ்சு அதுக்குள்ளே யாரும் வரவே வராதிங்க. இந்த பொது வெளியில இருந்து உக்காந்துக்கிட்டு நீ ஏதோ பெரிய பெரிய அறிவாளி மாதிரி வாங்கிட்டு வந்து கேட்குறாங்க பார்த்தியா. அதே மாதிரி இந்த காக்கா முட்டை படத்தில் ஒரு ஹீரோயின் நடித்தாங்களே, ஏதோ ஒரு ராஜேஷ்னு அந்த பொண்ணு பேர் வரும், அவங்க அப்பா பேர் தான் ராஜேஷ், அந்த பொண்ணு பேர் எனக்கு என்னன்னு சரியாக ஞாபகம் வர மாட்டேங்குது. அந்த பொண்ணு அப்படித்தான், ஹிந்தி தெரியாது போடா, ம் ஹிந்தி தெரியாது போடா, ஆனால் ஹிந்தி படத்தில் நடிக்க தெரியும் வாடா, ம் ஹிந்தி படத்தில் நடிக்க தெரியும், ஹிந்தி இப்போ மீட் அதாவது ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து ஹிந்தி பேச தெரியும். ம் அதே மாதிரி யுவன் சங்கர் ராஜாக்கெலாம் ஹிந்தி பாட்டு வந்தால் பாட தெரியும், ஏஆர் ரஹ்மான் ஹிந்தி பாட்டு வந்தாலும் பாட தெரியும், ஆனால் பொது வெளியில் ஹிந்தி மட்டும் பேசவே கூடாது, டிஷர்ட்டில் ஹிந்தி தெரியாது போடா. இங்கே ஹிந்தி இல்லை தமிழும் தெரியாது, த தமிழுக்கே தக்க தக்கத்திமி தோமு, இங்கிலீஷுக்கு ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடுக்கு பிரைட் ஆஃப் தமிழ்நாடு, ப்ரைடுனா என்ன, மணப்பெண் ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாடு மணப்பெண், தமிழ்நாட்டின் மணப்பெண் பிரைடு. இங்கிலீஷும் வராது தமிழும் வராது, ஆனால் ஹிந்தி தெரியாது போடா. இந்த ஹிந்திக்காகவே கஷ்டப்படுற பிள்ளைங்க நிறையா இருக்காங்க. அதுக்கு நீங்கள் சொல்லுவீங்க வடக்கில் அங்கேருந்து வராங்கல்ல, அவங்க அங்கேருந்து வந்து கஞ்சா விற்கலை, அபின் விற்கலை, எதுவுமே விற்கலை, அவங்க பானிபூரி விற்கிறாங்க. அவங்களால அவங்க சம்பாரிச்சு தான் அவங்க வீடு வாங்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அவங்களோட சொந்த சம்பாத்தியத்தில் தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணவும் இல்லை. நம்மளோட தொழிலில் வந்து அவன் கற்றுக்கிறான்னா நீங்கள் அதுக்கு இடம் கொடுக்குறீங்க, சரிங்களா? நீங்கள் அது இடம் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் தப்பான வழியில் போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வேறு பாதையை சூஸ் பண்ணும்போது அவன் இந்த பாதையை சூஸ் பண்ணி உள்ளே வரான்.
சரிங்களா? முத நீங்கள் வந்து உங்கள் பாதையை விட்டு கொடுக்காதீங்க. அப்போ தான் அவங்களும் உள்ளே வரமாட்டாங்க. அதுக்காக வந்து ஆனால் இது வந்து open of the open of தான், ஓப்பன் மார்க்கெட் தான். யாருனாலும் என்ன தொழில் வேணால் பண்ணலாம். இங்கேருந்து நிறைய பேர் அங்கே வடக்க போய் பெரிய ஆளானவங்க எக்கச்சக்கம் பேர் இருக்காங்க, சரிங்களா? அதனால என்ன சொல்கிறேன்னா, மூடிக்கிட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்லி கூத்தாடிகளுக்கு ஃபுல்லாக நான் சொல்கிறேன். கூத்தாடிகள் கூத்தாடி வேலையை மட்டும் பாருங்கள். தெரு தெருவாக போகிறீங்க, மேடை ஏறி ஆடுறீங்களா, அதோட நிறுத்திக்கோங்க, சரிங்களா? இந்த பொது வெளியில் வந்துட்டு பாடத்தை பாடத்திட்டத்தை பற்றி பேசுறதுக்குலாம் உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. அதே மாதிரி அமீர் பாய், ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். ராமர் கோயில் இந் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது? தமிழ்நாட்டின் கடவுள் முருகன் தான். சரி, ரைட், ஓகே, க கண்டிப்பாக தான் உண்மையை ஒத்துக்கிறேன். ராமர் கோயில் எங்கே இருக்குன்னு உங்களுக்குலாம் தெரியாது. ராமர் கோயில் இங்கே நிறைய இடத்துல இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்கணுன்னா, நான் அல்லாஹ் எங்கேருந்து வந்தார்? அவர் தமிழ்நாட்டினுடைய கடவுளா? கடவுள் கும்பிட்ற நாங்களே பற்றி பற்றி கவலைப்படல. நாங்கள் எந்த சாமி வேணாலும் கும்பிடுவோம். நாளைக்கு தர்காக்குள்ளே வர சொன்னாலும் வருவேன், சர்ச்சுக்குள்ளே போக சொன்னாலும் போவேன். ஆனால் உங்களால் உள்ளே வர முடியாது, சரிங்களா? உங்களுக்கு வந்து திருப்பதி லட்டை கையில் கொடுத்தா கூட அது வந்து ஹராம் உங்களுக்கு அது. ஏன்னா அது வந்து சாப்பிடக்கூடாது, தீண்டத்தக்காத பொருள் உங்களுக்குலாம் அது, சரிங்களா? இதெல்லாம் நிறையா பார்த்துட்டேன் நான், நிறையா பேர்கிட்ட பார்த்துட்டேன், சரிங்களா? நான் நோம்பு கஞ்சியும் குடிப்பேன், சர்ச்சுக்கு போனால் அப்பத்துக்கு கொடுத்தாலும் திம்பேன். ஏன்னா எனக்கு அது தேவையில்லை, எதுனாலும் நான் சாப்பிடத்தான் செய்வேன். எனக்கு ஆனால் கரெக்டாக நான் வந்து என் குலதெய்வத்தில் நான் கரெக்டாக இருப்பேன். நான் என் குலதெய்வம் வந்து இங்கே போகாத அங்கே போகாதான்னு சொல்ல, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வா, எல்லாத்தையும் கற்றுக்கோ தான் சொல்கிறாங்க, சரிங்களா? உங்களை மாதிரி வந்துட்டு மத அரசியலில் நான் பேச விரும்பலை. நான் எல்லாரும் கிடைக்கணும் தான் கேட்டுக்கொள்கிறேன் நான். ஆனால் தேவையில்லாமல் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு ஹிந்தியை திணிக்கிறது பண்ணுறதெல்லாம் வேணாம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.